இவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, ஃபோன் பண்ணால் நேராக வீட்டுக்கு வந்து எந்த வியாதிக்கு எந்த மூலிகையை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். சொல்லும்போது நல்லா இருக்கு இல்லையா? இப்படி சொல்லும்போது நல்லா இருக்குது. இதை கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். ஒரு புக்கு இருக்குது, ஆங்கில மொழியில் எப்படி சொல்லுவாங்க, தெலுங்கில், கன்னடத்தில், மலையாளத்தில், சமஸ்கிருதத்தில், மற்ற மொழிகளில் இந்த மூலிகைக்கு என்ன பெயர். வணக்கம் நண்பர்களே. ஒரு வித்தியாசமான ஒரு மூலிகை சித்தர் இருக்கிறார். இவருக்கு 108 வகையான மூலிகைகளுடைய பலன்கள், மருத்துவ குறிப்புகள் தெரியும். இவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, ஃபோன் பண்ணால் நேராக வீட்டுக்கு வந்து எந்த வியாதிக்கு எந்த மூலிகையை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். இதற்கு அவருக்கு என்ன தெரியுமா ஃபீஸ்? லைஃப் டைம் மெம்பர்ஷிப் வந்து 700 ரூபாய். ஒரு 700 ரூபாயை ஒரே ஒரு தடவை நீங்கள் அவர்கிட்ட கட்டிட்டீங்கன்னா லைஃப் லாங், வாழ்நாள் முழுவதும் எப்போ ஃபோன் பண்ணாலும் அந்த சித்தர் 108 மூலிகைகள் பலன்கள் தெரிந்த அந்த சித்தர் உங்கள் வீட்டுக்கு வந்து எந்த வியாதிக்கு எந்த மூலிகையை எப்படி பயன்படுத்துறதுன்னு படம், அந்த மூலிகையோட படத்தை காமிச்சு அதோட சிறப்பையெல்லாம் சொல்லி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிபே நம்பர் கொடுத்தா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? அப்படி மட்டும் நம்பர் கொடுத்துட்டோம்னா ஒரு 1 கோடி பேர் உடனே ஜிபே பண்ணிடுவீங்க. 700 கோடி அந்த சித்தருக்கு கிடைச்சிடும். சொல்லும்போது நல்லா இருக்கு இல்லையா? இப்படி சொல்லும்போது நல்லா இருக்குது. இதை கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். ஒரு புக்கு இருக்குது, மூலிகை விளக்க அகராதின்னு பேர். இந்த புக்கோட விலை 700 ரூபாய். 700 ரூபா கொடுத்து இந்த சித்தரை நீங்கள் விலைக்கு வாங்கினீங்கன்னா, நான் சித்தர்னு சொன்னது புத்தகம். இந்த 700 ரூபாய் புத்தகத்தில் 108 மூலிகைகளுடைய புகைப்படம், பெயர், அந்த மூலிகையின் மருத்துவ குணம். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா சித்தர் பாடல். ஒரு மூலிகைக்கு ஒரு சித்தர் பாடல் இருக்கு. அந்த பாடல், அந்த மூலிகை வைத்தியத்துக்கு ஒரு சித்தர் பாடல், மூலிகையோட பெயர், கலர் புகைப்படம், சித்தர் பாடல், அந்த சித்தர் பாடலுக்கு பொருள். அது மட்டும் இல்லை, இதோடைய தாவரவியல் பெயர், குடும்ப பெயர், வேறு பெயர்கள், ஆங்கில மொழியில் எப்படி சொல்லுவாங்க, தெலுங்கில், கன்னடத்தில், மலையாளத்தில், சமஸ்கிருதத்தில், மற்ற மொழிகளில் இந்த மூலிகைக்கு என்ன பெயர், இதோட சுவை எப்படி இருக்கும், பிரிவு எப்படி இருக்கும், தன்மை எப்படி இருக்கும், இது எந்தெந்த இடங்களில் விளையும், விளையும் பூமி, விளையும் இடம், மூலிகையின் அமைப்பு, எந்தெந்த பாகங்கள் எந்தெந்த நோய்க்கு பயன்படும் பொருள் அப்படின்னு எல்லாமே இருக்கிற ஒரு அருமையான புத்தகம்தான் மூலிகை விளக்க அகராதி. 108 மூலிகைகள் டீட்டெயிலாக இருக்கும். இந்த புத்தகத்தை எழுதியவர் பரம்பரை சித்த வைத்தியர் ஸ்ரீபதி பாலையா அப்படிங்கிற பாலு அவர்கள். இந்த புத்தகம் வாங்கி நீங்கள் வீட்டில் எல்லாரும் வச்சுக்கிட்டீங்கன்னா, ஒரு முறை படித்து பார்த்துட்டு வச்சுருந்தீங்கன்னா, எந்த ஒரு வியாதியாக இருந்தாலும் இந்த புத்தகத்தை புரட்டி எந்த வியாதிக்கு எந்த மூலிகைன்னு பார்த்து அருகில் உள்ள நாட்டு மருந்து கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து நீங்களே செஞ்சு அதில் சில சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு கை வைத்தியம் பார்த்துக்கலாங்க. இப்பெல்லாம் வைத்தியம் கற்றுக்கிறதே சம்பாதிக்கிறதுன்னு ஆயிடுச்சுங்க. வைத்தியம் கற்றுக்கொள்வது என்பது சம்பாதிப்பதற்கல்ல, நாம் வாழ்வதற்கு. அப்போ நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகிட்ட என்ன சொல்லித் தரணும்னா, ஏதாவது வைத்தியம் கற்றுக்க சொல்லணுங்க. உங்கள் பொண்ணை மலர் மருந்து கற்றுக்க சொல்லுங்கள், உங்கள் பையனை மூலிகை மருத்துவம் கற்றுக்க சொல்லுங்கள், உங்கள் ஹஸ்பண்டை போயிட்டு அஸ்தி கட்டு கற்றுக்க சொல்லுங்கள், நீங்கள் வருமத்தொக்கணம் கற்றுக்குங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் ஒவ்வொரு வைத்தியம் கற்று வச்சுருந்தா அந்த வீட்டில் யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் மாற்றி மாற்றி குணப்படுத்திக்கலாமா இல்லையா? புரிஞ்சுக்கங்க. வைத்தியம் என் கற்றுக்கொள்வது என்பது சம்பாதிப்பதற்கல்ல, அது ப்ரொஃபஷன் கிடையாது, நமது வாழ்க்கையின் அடிப்படை. குழம்பு ரசம் மோர் வைக்கிறக்கெல்லாம் கற்றுக்கிட்டீங்க இல்லையா? சமையல் பண்ணுற கற்றுக்கிட்டீங்கல்ல, இது சம்பாதிக்கிறக்கா, வீட்டில் சமைச்சு சாப்பிட்றக்கா? கார் ஓட்ட கற்றுக்கிட்டது டிரைவராக போகிறதுக்கா, நம்ம ஓட்டுறக்கா? அதே மாதிரி வைத்தியங்க. எனவே மூலிகை விளக்க அகராதிங்கிற இந்த புத்தகம் வெறும் 700 ரூபாங்க. எல்லாமே பாருங்க, ஒவ்வொரு பக்கத்துலேயும் அட்டவணை இருக்குங்க. அந்த மூலிகையின் தமிழ் பெயர், கலர் புகைப்படம், தாவரவியல் பெயர், குடும்பம், வேறு பெயர்கள், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தெலுங்கு, சமஸ்கிருதம், சுவை, பிரிவு, தன்மை, சித்தர் பாடல், பாடலின் பொருள், மூலிகை பயன்பாட்டு பாகங்கள், மருத்துவ பயன்பாடு, இப்படி எல்லாமே டீட்டெயிலாக இருக்குங்க. 108 மூலிகைங்க. என்னை கேட்டால் உங்கள் பையன் காலேஜ் படிக்கிற, ஸ்கூலில் படிக்கிற பையனுக்கு இதை வாங்கி கொடுத்து டெய்லி ஒன்றை படிச்சுட்டு வந்து சொல்ல சொல்லணுங்க, தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. எனவே இந்த புத்தகத்தை எல்லோரும் வாங்கி பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். வீட்டில் இருந்த புத்தகத்தை வச்சுக்கோங்க, அப்பப்போ எடுத்து படிச்சுட்டு இருங்க. ஃப்ரீ டைமில் உட்காந்து படிச்சுட்டு இருங்க. சும்மா படித்து வைங்க. ஒரு நோய் இருந்தால் தான் படிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு நோய் வரும்பொழுது மட்டுமே தேடுறதை விட ஃப்ரீ டைமில் தேடி வைக்கணும். இப்போ பக்கத்து வீட்டுக்காரருக்கு சொரியாசிஸ்ன்னு சொல்லி சொன்னார்னா அப்படியா அப்படின்னு வந்துடக்கூடாது. உடனே சொரியாசிஸ்னா என்ன, ஏன் வருது, எப்படி சரி பண்ணுறதுன்னு இப்போ நீங்கள் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி வச்சுட்டா நாளைக்கு உங்களுக்கோ மற்றவங்களுக்கோ வரும்போது பயன்படுத்திக்கலாமா இல்லையா? இப்படிதாங்க. நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு ஒரு பிரச்சனை வந்தால் தான் தேடணும்னு இல்லைங்க, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு நான் தேட ஆரம்பிச்சிருவேங்க. எனவே மூலிகை விளக்க அகராதி என்ற இந்த புத்தகம் அம்மி தற்சார்பு சந்தையில் கிடைக்கும். ஆன்லைன் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். aammii.comல நீங்கள் இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம் ஆன்லைன் மூலமாக. இந்த ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ண தெரியாத நபர்கள் 9500655548 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு மூலிகை விளக்க அகராதி பாகம் 1 108 மூலிகைகளுடைய மருத்துவ குறிப்புகளை வாங்கி படித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.